பாப்பா, பெருமா கோயிலுக்கு போயிட்டு இங்கே வந்துட்டியா?
பசி தாங்க முடியாம அவசர அவசரமா சமைச்சிட்டு இருக்கிற. இந்த பாலை ஊற்றி இதுல சிம்மில் வச்சுட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டேன். தக்காளி, வெங்காயம், மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வதக்கிட்டு இருக்கிறேன். இப்பதான் கொதிச்சு அடுப்பு பாரு எவ்வளோ எந்த லட்சணத்துல இருக்குதுன்னு.
ஆமாம், ரொம்ப ஸ்லோவு.
பசிக்கு தகுந்த மாதிரி பால் காயக்குள்ள சாப்பாடே முடிச்சிடலாம் போல இருக்குது.
ஆமாம், இந்த அடுப்பு எப்படித்தான் சமைச்சிங்க அன்னைக்கா சரஸ்வதி நோம்பிக்கு? அப்பா, நினச்சாவே எனக்கே பயமாக இருக்குது.
இது ஒண்ணுதான் ஓரளவுக்கு எரியுது.
இதுலேயே சமைச்சிருக்கிற அத்தனை ஐட்டத்தை.
அதனால லேட்டாச்சு.
இல்லைன்னா நம்ம 12:30க்கே நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டுருமில்ல.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வந்து பயங்கர பசியா இருக்குது. அங்க செவி கொளப்பலூர் போயிருந்தோம்னா அங்க வயிறு ரொம்ப சாப்பாடு போட்டுருவாங்க. இங்க பாத்தீங்கன்னா இங்க இவ்வளவுதான்.
ஆமாம், தழுவு சோறு மாதிரி தான் போட்டாங்க. அறமாக அந்த கரண்டிலேயே அள்ளுன கரண்டிலேயே கால் கரண்டி அள்ளுறாங்க.
தப்பு சொல்லல, எங்களுக்கு பசி தாங்க முடியலைங்க.
அவி பாவம் அத்தனை கூட்டத்துக்கு எப்படியோ பண்ணிட்டு போகிறாங்கன்னு வை. அதை ஏன் நாம் சொல்லவே கூடாது.
நாங்க வந்து விரதம் இருக்கிறனால பசி தாங்க முடியல. அதனால வந்து இங்கேயே பூரி சப்பாத்தி வாங்கிட்டு வந்துட்டு ரெடிமேடு வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, ஆனா இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழிச்சு வாங்கணும்.
ம். ஆ ஆ அவசரத்துக்கு வாங்கியிருப்ப.
வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ சமைச்சு சாப்பிட போறோம்.
அப்புறம் நீ அங்கேருந்து காலையிலேருந்து குளித்து கோயிலுக்கும் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்து அது நீ வேறு சாப்பாடு செஞ்சுக்கிறதுக்கு டைம் ஆகும். சரி, நைட் டைமாக இருந்தால் இது மாவை வாங்கி வாங்கி அலுத்து போச்சுன்னு பூரி சப்பாத்தி வாங்கிட்டியா?
ஆமா, அரிசி பருப்பும் முந்தா நேத்து தான் செஞ்சோம். சரி அதவே வேண்டாம்னு சொல்லிட்டு அது போனே ரவை தான் வாங்கலான்னு பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
சரி ரவையுமே தயிர் வாங்கிட்டு போயிடலாமான்னு பார்த்தேன் பசிக்கு.
ஆ
சரி இது போனோடனே கண்ணு முன்னாடி வச்சிருந்தாங்களா, தூக்கிட்டு வந்தாச்சு.
ஆ.
குழந்தைங்களும் சாப்பிட்டுக்குவாங்க.
சரி, ஏதோ ஒரு நாளைக்கு மட்டும் அர்ஜென்ட்டுக்கு வாங்கு. மற்றபடி நாமளே நம்ம வீட்டில் கோதுமை அரைச்சி, ஆனால் அன்னைக்கு அரைச்ச கோதுமை சூப்பராக இருந்துச்சுல்ல, கடை மாவு மாதிரி செம்மையாக இருந்துச்சுல்ல.
ஒரு ஒரு இருக்குது, இன்னும் மாவு இருக்குது.
அந்த அந்த மாவு மட்டும் அவ்வளோ சாப்பிட்டு.
இது ஒரு பாக்கெட் போட்டுக்கலாமா?
அதுக்கா ரெண்டு போடணும். இப்போ தூள் உரைச்சா தான் டேஸ்ட் வரும்.
அதான் ரெண்டு போடணும். நாங்க எப்பவுமே
வேற ஒரு பாத்திரத்தில், காலி பாத்திரத்தில் கொட்டிட்டு அப்புறம் பால் ஊற்று. ஆவி போயிட்டு இருக்கிறதுக்கு போட்டீங்கன்னா அந்த தூள் கட்டியாயிரும்.
பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை மட்டும்தான், அஸ்காவை யூஸ் பண்றது இல்ல.
ஆமாங்க,
ஏதாவது ஒண்ணு இந்த பாயாசத்துக்கு இதுக்கெல்லாம் தவிர்க்க முடியாததுக்கு மட்டும் போட்டுக்கிறது.
அது டாக்டரே வேண்டான்ட்டாருங்க. எப்போ வேண்டான்னு எனக்கு மீட்டிங்கில் சொன்னாருங்களா, அதுலேருந்து அதுக்கு முந்தியும் எனக்கு நாட்டு சக்கரை காப்பி தான் பிடிக்கும். அஸ்கா போட்டு வச்சா அது சூடு பிடிச்ச மாதிரி இருக்குது, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்புறம் சரி அதை குடிச்சிட்டு இருந்தோம், இடங்கணமாக குடிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் டாக்டர் அதை அறவே அதை தொடக்கூடாது, வெள்ளை சர்க்கரையும் மறந்துடுங்க, நாட்டு சக்கரை மட்டும் யூஸ் பண்ணுங்கன்னு எப்போ மீட்டிங்கில் சொன்னாரோ அதுலேருந்து அதை ஏதோ ஒரு டைம் குடிக்கிறதையும் விட்டுட்டோம்.
ம் ஆமா, இப்போ வந்து டீயை வந்து வச்சு குடிச்சிட்டு காஃபி குடிச்சு முடிச்சுட்டு அப்புறம் மெதுவாக சமைச்சு சாப்பிட வேண்டியது.
ம். பாப்பாவை நைட்டி பிஸ்னஸ் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. என்ன பண்ணுறது? அங்கே போய் போய் அவங்க சரி காய்கறி கூட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. அக்கா நீங்கள் பண்ணுங்க பண்ணுங்கன்னு நிறைய லோக்கல்லையும் கூட நாங்கள் வீட்டுக்கே வந்து வாங்கிக்கிறோன்னு ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. சரி யோசிச்சுட்டு பாப்பா முடிவு பண்ணி சொல்லுங்கள்.
ஆமாம்.
அதனால்
இன்னைக்கெல்லாம் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாங்க.
நாங்கள் போயிட்டு வந்தாச்சு.
எல்லாத்துக்கும் அர்ச்சனை வச்சுட்டுங்க நான் போயிட்டு அப்படியே ஸ்கூலுக்கு. அப்புறம் எங்கள் பாப்பா இப்போ வந்து எல்லாம் வாங்கிட்டு வந்து செஞ்சிட்ருக்குது.
உருளைக்கிழங்கு வேக வச்சாச்சு. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு கலக்கிட்டு பூரி சப்பாத்தி போட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியது.
ஆமாம், அப்புறம் போய் ஆடு மாடு இருக்குது, 4 மணி ஆயிரும்.
ஓகே மேடம்.
சரிங்க நண்பர்களே, புருத்தூள் போட்டு கலக்கு சீக்கிரம்.
ப்ரூ தூள் காஃபி பிடிக்குமா இல்லை டீ தூள்?
சன்ரைஸ் பிடிக்குமா, ப்ரூ தூள் பிடிக்குமா, இல்லை த்ரீ ரோசஸ் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். எனக்கு க்ரீன், ஒரு சிலர் க்ரீன் லேபிள் பிடிக்கும்பாங்க. ஆனால் எனக்கு ஒன்லி ப்ரூ.
ஓகே, பாய்.
வணக்கம்.